வணக்கம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக புத்திகாரகரான வித்தைக்காரகரான புதன் இருக்கிறார். தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசிக்கு அதிநட்பு கிரகமாகவும் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் வலுவாக நுழைந்துள்ளார். இங்கே சூரியன் சுக்கிரன் குரு என பல கிரகநிலைகளுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புத்திகாரகரான புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு அனைத்திலும் கிடைத்தது ராஜயோகமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்கள் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் வாய்ப்புகளும் உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் எடுத்துக்காட்டுகிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளில் இதுவரையில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் வில்லங்கங்கள் அனைத்தையும் மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய அறிவு ஆற்றல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திகாரகரான வித்தைக்காரகரான புதன் பகவானால் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. புதனை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாக கருதப்படுகிறது. நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவராக புதன் கருதப்படுகிறார். எனவே தான் புத்திகாரகன் வித்தியாகாரகன் என்று போற்றப்படுகிறார். நவகிரகங்களிலேயே மற்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட புதனொருவர் மட்டும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பாதிப்புகளையும் மதிநுட்பமான நுணுக்கமான முறையில் கையாண்டு அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் கண்டிப்பாக வலுவாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக புதன் இருக்கிறார். அப்படிப்பட்ட புதன் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக கருதப்படுகிறார். 2024 மே மாதம் 24ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முடிவதற்குள் மிகவும் பலமாக சுக்கிரன் குரு சூரியன் போன்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழில் குடும்பம் கலைத்துறை கல்வி அரசியல் துறை என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக கிடைத்தது ராஜயோகமென்று கருதக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். புதன் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் புதனின் பார்வையில் சூரியன் மற்றும் சுக்கிரன் நட்பு கிரகங்களாக கருதப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகநிலைகளுடன் புதன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக இருக்கிறார். எனவே குருபகவானுடனும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது.
புதனின் பார்வையில் சமகிரகமாக ராகுகேது சனி செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் அதே நேரத்தில் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக புதன் இருக்கிறார். புதனுக்கு பகை கிரகமென்றால் அது சந்திரன் மட்டும்தான். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் கருதப்படுகிறார். சூரியனுக்கு மிகவும் அருகிலிருக்கக்கூடிய சிறிய கிரகமாகவும் அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புதன் கருதப்படுகிறார். அவருக்கு மிதுனம் ராசியும் கன்னிராசியும் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. கன்னிராசி உச்ச வீடாக இருக்கிறது. மீனம் ராசி நீச்ச வீடாக கருதப்படுகிறது. கடகம் ராசி பகை வீடாக கருதப்படுகிறது. இவ்வாறாக இருந்தாலும் கூட தற்போது புதன் அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் வலுவாக மே மாதம் 24ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரையில் பல கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக புதாதிபத்தி யோகம், புதசுக்கிரயோகம், புதகுரு யோகம் என பல்வேறு வகைகளான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து இனிதாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரயோகம், குருசுக்கிரயோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாக இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் எடுத்துக்காட்டுகிறார். பாவகிரகங்களின் சேர்க்கையால் சில மாற்றங்களை ஏற்படுத்தி அசுப பலன்களை வழங்கினாலும் கூட தற்போது சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு சுபகிரகங்களுடன் இணைந்து மிகவலுவான முன்னேற்றங்களை உருவாக்கி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு. ஏனெனில் புதன் உங்களுடைய ஜனன கால ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். அதே நேரத்தில் ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பை பெற்றவராக இருக்கிறார் புதன். இப்படிப்பட்டவர் சாதகமாக சஞ்சரிக்கும்போது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழல்களாக இருந்தாலும் அவற்றை மிக எளிதாக கையாண்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உருவாக்குகிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் எடுத்துக்காட்டுகிறார். ஆனால் அப்படிப்பட்ட புதன் சாதகமற்ற நிலையிலிருந்தால் கண்டிப்பாக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்பவராக இருப்பவர் புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் இப்போது பல கிரகங்களுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மிகவும் பக்க பலமாக சுக்கிரன் மற்றும் சனி உள்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்து பல அதிரடியான மாற்றங்களை பெருமளவில் உருவாக்கிக் கொடுக்கிறார் அரசியல் சார்ந்த பணிகளில். அதைவிட கல்வியில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலமாக பெற்றுக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவி கண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி விரும்பியபடியே கனகச்சிதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. விரும்பிய பாடப்பிரிவை பிடித்த கல்லூரியிலேயே பயில்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலைகளில் ஆரம்பத்தில் நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வலுவான வளமான அமைப்பில் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல அருமையான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு, போட்டித் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகங்களையும் மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். கல்விகாரகரான புதனின் அமைப்பு இப்படி இருக்கின்றபோது குடும்பம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று இன்னும் சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனை நட்புகிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு மிகவும் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக வியாபாரத்துறை, தொழில்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. இதுவரை நீங்கள் சந்தித்து வரக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் அற்புதமாக அருமையாக மதிநுட்பத்துடன் அறிவு ஆற்றலுடன் அதற்கான மூலகாரணங்களை கண்டறிந்து அவற்றை எப்படி கையாளுவது என்ற அற்புதமான ஆற்றல் உங்களுக்கு மிகவும் வலுவாக புதன் பகவானால் கிடைக்கிறது. இது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் புதனும் ராசியின் அதிபதியான சூரியனும் இணைந்து புதாதிபத்தியோகம் உருவாகிறது. மேலும் புதனும் சுக்கிரனும் இணைந்து புதசுக்கிரயோகம் என பல யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதால் உங்களுடைய வியாபாரம், தொழில் போன்றவற்றில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைத்தது ராஜயோகமென்று சொல்லக்கூடிய விதத்தில் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபநிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது என்பது மட்டுமில்லாமல் உறவுகளில் ஏற்பட்ட மனவருத்தங்கள், வேதனைகள், கசப்பான நிகழ்வுகள் போன்றவற்றை நீக்கக்கூடிய வகையில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக கையாண்டு அவற்றை எப்படி சரிசெய்வது என்ற அறிவு ஆற்றலை உங்களுக்கு புத்திகாரகரான அறிவுக்கு அதிபதியான புதன் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அனைவருடைய மனமும் பாதிக்காத வகையில் அனைத்தையும் சரிசெய்யக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் எடுத்துக்காட்டுகிறார்.
புதனின் இந்த மாதிரியான அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். குடும்பத்திலும் இந்த காலகட்டத்தில் வலுவாக அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சிகள் விவசாயம் ரீதியான பணிகளில் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் கர்மஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான விஷயங்கள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். என்பது மட்டுமில்லாமல் பல வகைகளிலிருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் கண்டிப்பாக நிறைந்து இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.